வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். கலர்ஃபுல்லாக பார்க்கவே அருமையாக இருக்கா? ஆமாங்க, இப்போ ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய காலிஃப்ளவர் பச்சை பட்டாணி ஃப்ரை. இந்த மாதிரி ஒரு முறை ஃப்ரை பண்ணி பாருங்கள். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. தண்ணி ஊற்றி உப்பு போட்டு பச்சை பட்டாணியும் காலிஃப்ளவரும் 5 நிமிஷம் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சுருங்க. மேலாப்பில் ஃபில்டர் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு அதை தாளிக்கெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம். பெரிய வெங்காயம் நீல வாக்கில் பாதி வெங்காயம் வந்து அரிஞ்சு சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி, சின்ன தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள் எல்லாம் அரை அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எவ்வளோ தான் சேர்த்தாலும் பச்சை பட்டாணியில் மசாலாவும் உப்பும் ஏறுறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதற்கு நான் என்ன செஞ்சேன்னா, தக்காளி ஒன்று பிழிஞ்சு விட்டு 1/4 கிளாஸ் தண்ணி விட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி அந்த தண்ணியில் வேக வச்சேங்க. இப்போ பச்சை பட்டாணியில் மசாலாலாம் ஒன்றா சேர்ந்துட்டு. இதெல்லாம் ஒரு டிப்ஸ் தான். நம்ம சமைக்கும்போது நமக்கு தெரியாது இல்லைங்களா? ஒவ்வொரு டிப்ஸும் நம்ம அனுபவித்து சொல்கிற டிப்ஸ் தானே. இப்போ பாருங்கள், சூப்பராக அருமையாக வந்து பச்சை பட்டாணி காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி ஆகிடுது. இன்றைய சமையல் எனக்கு ஈஸியாக முடிஞ்சிடுது. வெயில் காலத்தில் யாருங்க அடுப்படி கிட்ட நின்று வெந்து வெந்து சமைக்கணும்? அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா வறுத்து 2 ஸ்பூன் ரீஃபைன் ஆயில் விட்டு நல்லா வறுத்து முடிச்சுட்டு இன்றைய சமையலும் எனக்கு முடிஞ்சிட்டு. ரைஸ் குக்கரில் அரிசி கழுவி கழுவி ஊற வச்சுருக்கேங்க. டான்னு 1:30 மணிக்கு ஆன் பண்ணால் அது 2 மணிக்கு ரெடி ஆகிடும். இன்றைய சமையலும் நம்ம பார்த்துடலாம். இன்றைய சமையல் வந்து முருங்காவும் அவரைக்காவும் சேர்த்து ஒரு சாம்பார். சாம்பார் வந்து வெள்ளிக்கிழமை நல்ல விசேஷ நாளில் வைக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. பருப்பு சேர்க்கறது லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும். அடுத்து முருங்கைக்காய் கத்திரிக்காய் பொரியல், அடுத்து காலிஃப்ளவர் பச்சை பட்டாணி ஃப்ரை, தயிர், சுட சுட சாதம். நம்ம சாப்பிடும்போது சுட சுட அப்பளம் பொரித்து வச்சு இல்லை வடகம் வச்சு சாப்பிட்டுட்டு தேவையே இல்லைங்க. ஊறுகாய் ஒன்று போதும் இந்த ரைஸ்க்கு. வெயில் காலத்தில் கண்டிப்பாக தயிர் சேர்த்துக்கோங்க உணவில். தயிர் வந்து குளிர்ச்சி தரும், உடம்பு உஷ்ணத்தை தவிர்க்கும். அது மட்டும் இல்லை, குளிர்ச்சி தருவது மட்டும் இல்லை, வயிற்றுக்கும் இதமாகவும் இருக்கும். தமிழ் டிப்ஸில் மிக்சி ஜார் டிப்ஸை வந்து நம்ம பார்க்கலாம். மிக்சி ஜாரில் வந்து சின்ன ஜாரை எடுத்துகிட்டு தேவைக்கு அதிகமாக வந்து சட்னிக்கு அரைக்கிறீங்கன்னு கூட தேவைக்கு அதிகமாக பொருட்களை சேர்த்து அரைக்கும் போது மிக்சி ஜார் ரிப்பேர் ஆகிடும். ஒன்று, பொருளுக்கேற்ற மிக்சி ஜாரை பயன்படுத்துங்க. 2 தடவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் தேங்காய் போடும்போது தடிமனாக போடாதீங்க. அது சைடில் போய் மாட்டிக்கிட்டு மோட்ரு மூடும், மிக்சி ஓடும், ஜார் சுத்தாது, கரு கருன்னு சவுண்டு கேட்கும். அப்போ என்ன ஆகும், அந்த காயல் வந்து போக வாய்ப்பு அதிகமாக இருக்கும்.
தேங்காவை சின்ன சின்னதாக மெலிசாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா தேங்காய் துருவல் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். மிக்சி ஜாரை நீங்கள் அரைச்சி முடித்து கீழே வச்சு ஆஃப் பண்ணிவிட்டு கீழே வச்சு நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு உடனே கையை உள்ளே விட்டுறாங்க. நம்ம மிக்சியை ஆஃப் பண்ணிவிட்டு உடனே ஜார் எடுத்து கீழே வச்சா கூட பிளேடு வந்து 2 செகண்டு சுத்தங்க. நம்ம தெரியாமல் அவசர வேலைக்கு நம்ம ஓப்பன் பண்ணி கையை உள்ளே விட்டுட்டோம்னா கையில் காயங்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு உண்டு. மிக்சி ஜாரை அலம்பும் போது வாசரை கழட்டி எடுத்து, ரப்பர் இருக்கு இல்லைங்களா, அதை கழட்டி எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி நல்லா ட்ரை ஆக வச்சு நீங்கள் மிக்சியை வந்து எடுத்து வைங்க. அலம்புனோடனே நம்ம மூடி போட்டு மூடிட்டு மறுநாள் அதை பயன்படுத்தும் போது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அதனால் எல்லாத்தையும் நல்லா ட்ரை ஆன பிறகு நீங்கள் பயன்படுத்தலாம். மிக்சி ஜாரு கழுவி வச்சதும் உடனே மூடிடாதீங்க. அது நல்லா காய விட்டுட்டு நல்லா துணி போட்டு தொடச்சி மூடுங்க. சீக்கிரமாக பிளேடு வந்து ஷார்ப்பு வந்து போகாமல் அப்படியே இருக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.